நாம் புரிந்து கொள்ள முடிந்த வரையில் மனித இருப்பின் ஒரே நோக்கம் வெறுமையான இந்த வாழ்க்கையில் ஒரு பொருளைக் கொண்ட வெளிச்சத்தை ஏற்ற வேண்டும் என்பதுதான். Carl Jung, Sigmund Freud, Leonardo da Vinci, Albert Einstein, Shakespeare, Nelson Mandela, Carl Jung இப்படி பெரிய மனிதர்களை பார்க்கும்போது என் வாழ்க்கை எதுக்கு என்று தோன்றத்தான் செய்யும். ஆனால் யுங் சொல்கிறார், வாழ்க்கையின் பொருள் உன் சாதனைகளில் இல்லை, உன் இருப்பில்தான் இருக்கிறது. யுங்கின் கூற்றுப்படி நமது மனம், அதாவது நமக்கு தெரிந்த நனவு மனம், நமக்கு தெரியாத அறியாமை மனம் இரண்டு பகுதிகளைக் கொண்டது. நமக்கு தெரிந்த நனவு மனத்தின் மையத்தில் இருக்கும் ஈகோதான் நாம் என்பது. ஆனால் அதை சுற்றி நமது நிழல், அதாவது நாம் மறைத்து வைத்திருக்கும் கோபம், பொறாமை, சோம்பல், பயம், வெறுப்பு, இன்னும் நாம் ஒப்புக்கொள்ளாத எண்ணங்கள் அனைத்தும் இருக்கிறது. யுங் கூறுகிறார், இந்த நிழலை சந்திக்காமல் வாழ்க்கையின் பொருளை கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் உன் வாழ்க்கை பொருள் உனக்கு மட்டுமே சொந்தமானது. இந்த வீடியோவில் உங்கள் வாழ்க்கையின் உண்மையான பொருளை கண்டுபிடிக்க யுங் சொல்லும் ஐந்து படிகளை பார்ப்போம். முதல் படி, உங்கள் இருள் பக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். யுங் சொல்கிறார், உன் பார்வை உன் இதயத்தை உள்நோக்கி பார்க்கும்போதுதான் தெளிவடையும். வெளியே பார்க்கிறவன் கனவு காண்கிறான், உள்நோக்கி பார்க்கிறவன் விழித்தெழுகிறான். உங்கள் வாழ்க்கை பொருளை கண்டுபிடிக்க முதலில் உங்களை அறிய வேண்டும். உங்கள் ஆசைகள், பலங்கள், பலவீனங்கள், உள்ளுணர்வுகள் அனைத்தும். ஆனால் நாம் பெரும்பாலும் நானே என்னை நன்றாக அறிவேன் என்று நினைக்கிறோம். உண்மையில் நம்மில் பெரும் பகுதி நமக்கு தெரியாமலே இருக்கிறது. அதை அறிய நிழல் பணி செய்ய வேண்டும். எப்படி? பதிவு செய்யுங்கள். ஜேர்னலிங். தினமும் உங்கள் எண்ணங்கள், உணர்ச்சிகள், எதிர்வினைகளை எழுதுங்கள். தியானம், ஆழ்ந்த சிந்தனை. நான் ஏன் இப்படி உணர்ந்தேன்? இங்கே என் உண்மையான உணர்ச்சி என்ன? இந்த நபரின் இந்த பழக்கம் என்னை எரிச்சலூட்டுகிறதே என்று தங்களிடம் கேளுங்கள். மற்றவர்களை குறை கூறுதல். மற்றவர்களில் நீங்கள் கண்டிக்கும் குணங்கள் பெரும்பாலும் உங்களுக்குள்ளேயே மறைத்து வைத்திருக்கும் குணங்களாக இருக்கும். இதை கவனித்தால் உங்கள் நிழலை புரிந்து கொள்ளலாம். இந்த பணியின் நோக்கம் இந்த கெட்ட குணங்களோடு ஒன்றிணைவது அல்ல, அவை இருப்பதை ஏற்றுக்கொள்வதுதான். அப்போதுதான் நீங்கள் முழுமையான மனிதராக வளர முடியும். இரண்டாம் படி, உங்கள் மீதே வேலை செய்யுங்கள். யுங் சொல்கிறார், நான் நல்ல மனிதனாக இருக்க விரும்பவில்லை, நான் முழுமையான மனிதனாக இருக்க விரும்புகிறேன். உங்கள் நிழலை பார்த்த பின் முதலில் மன சங்கடமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த குணங்களை அடக்கி வைப்பது அவற்றை வலுப்படுத்தும். எடுத்துக்காட்டாக, கோபத்தை அடக்கினால் அது ஒரு நாள் வெடிக்கும். சோம்பலை புறக்கணித்தால் உடலும் மனமும் சோர்வடையும்.
ஆகையால் இந்த இருண்ட குணங்களை ஒருங்கிணைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கோபம் உங்களுக்கு தவறு வடக்கும்போது எல்லையை காட்ட உதவும். பொறாமை முன்னேற்றத்திற்கான உந்து சக்தியாக மாறும். சோம்பல் உடலும் மனமும் ஓய்வு தேடுவதற்கான அடையாளமாகும். சூழலுக்கு ஏற்றவாறு இந்த குணங்களை பயன்படுத்த கற்றுக்கொள்வதே முழுமையான மனிதராக வளர்வதாகும். இதுவே ஒரு வாழ்நாள் பயணம். மூன்றாம் படி, செயலில் இறங்குங்கள். யுங் சொல்கிறார், நீங்கள் செய்வதுதான் நீங்கள் சொல்வதல்ல. சுய புரிதல் மட்டும் போதாது, அதை செயலாக மாற்ற வேண்டும். வாழ்க்கையின் பொருள் எண்ணத்தில் மட்டும் கிடைக்காது, அதை வாழ வேண்டும். பலர் கனவு காண்கிறார்கள், ஆனால் செயல்படுவது சிலரே. நண்பர்கள் உங்களை தேடி வருவதை எதிர்பார்க்காமல் நீங்கள் முதலில் தொடர்பு கொள்ளுங்கள். பதவி உயர்வை நினைக்காமல் அதற்கான திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். எழுத்தாளராக வேண்டுமென்றால் எழுதத் தொடங்குங்கள், முடிக்குங்கள், வெளியிட முயற்சிக்குங்கள். தினமும் உங்களிடம் கேளுங்கள், நான் என்ன நம்பிக்கை கொண்டவன்? என்னை ஓட்டும் மதிப்புகள் என்ன? அடுத்த ஒரு வருடத்தில், ஐந்து வருடத்தில் நான் என்ன ஆக இருக்க விரும்புகிறேன்? பதில்கள் தெரிந்ததும் செயல்படுங்கள். வெற்றி தோல்வியை விட முன்னேறும் செயல்தான் வாழ்க்கைக்கு பொருள் தரும். நான்காம் படி, பயத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். யுங் சொல்கிறார், உங்கள் பயம் இருக்குமிடத்தில்தான் உங்கள் பணி இருக்கிறது. ஒவ்வொரு அர்த்தமுள்ள முன்னேற்றத்தின் பின்னும் பயம் இருக்கும். தோல்வி, நிந்தை, ஏமாற்றம் என்ற பயம். தைரியம் என்பது பயமின்மை அல்ல, பயம் இருந்தும் முன்னேறுவதுதான். ஆகையால் உங்கள் பயம் என்ன? அதை அடையாளம் காணுங்கள். மோசமாக என்ன உண்மையில் நடக்க முடியும்? நடந்தால் அதை சமாளிக்கும் திட்டம் உள்ளதா? தேவையான தயாரிப்புகளை செய்யுங்கள். தயாரான பின்னர் செயல்படுங்கள். உங்களுக்கு பயமாக இருக்கும் திசையில்தான் உங்கள் வளர்ச்சியும் வாழ்க்கையின் பொருளும் ஒளிந்திருக்கிறது. ஐந்தாம் படி, கெட்ட காலங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். யுங் சொல்கிறார், மகிழ்ச்சியான வாழ்க்கை கூட ஓரளவு இருளில்லாமல் இருக்க முடியாது. வருத்தம் இல்லாவிட்டால் மகிழ்ச்சி என்ற வார்த்தைக்கே அர்த்தமில்லாமல் போய்விடும். வாழ்க்கை எப்போதும் நேர்கோட்டில் இருக்காது. தோல்விகள், வருத்தங்கள், ஏமாற்றங்கள் வரும். ஆனால் ஒவ்வொரு கெட்ட சம்பவமும் நல்ல நேரங்களின் மகிழ்ச்சியை அதிகரிக்கிறது. உங்களைப் பற்றி ஏதாவது புதிதாக கற்றுத்தருகிறது. உங்கள் உள்பலத்தை வெளிக்காட்டுகிறது. உங்கள் செயல்களின் விளைவை விட நீங்கள் முயற்சித்ததும் துணிந்து செயல்பட்டதும் அதன் விளைவாக மாறியதும் தான் உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் தரும். பெரியவர்களின் வாழ்க்கையோடு உங்களை ஒப்பிடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையின் பொருள் உங்கள் உள் ஆழத்தில் இருக்கிறது. அதை கண்டறிய உங்கள் இருண்ட பக்கத்தை சந்தியுங்கள். அதை ஒருங்கிணைத்து முழுமையான மனிதராக வளருங்கள். சிந்திக்காமல் செயல்படுங்கள். பயத்தை தழுவி முன்னேறுங்கள். வாழ்க்கையின் இனிப்பு, கசப்பு அனைத்தையும் ஏற்று முழுமையாக வாழுங்கள். உங்கள் உண்மையான வடிவத்தை அடைய முயற்சிக்கும் வரை உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பொருள் இருக்கிறது. அந்த பயணத்தை தொடருங்கள்.
நண்பர்களே, இன்றைய சமூகமும் சமூக ஊடகங்களும் புறத்தே தெரியும் வெற்றிகள் மட்டுமே வாழ்க்கை என்று நம்மை நம்ப வைக்க முயற்சிக்கின்றன. ஆனால் யுங் நமக்கு ஒரு ஆழமான பாடம் கற்பிக்கிறார். உன் உள் யுத்தத்தை ஜெயிப்பதே மிகப்பெரிய வெற்றி. தினமும் சிறிது நேரம் மௌனமாக இருங்கள். உங்களுடன் பேசுங்கள். உங்கள் வலுவான பக்கங்களை மட்டும் நினைக்காதீர்கள். பலவீனமான, வெட்கப்படத்தக்க பக்கங்களையும் பாருங்கள். அவற்றை ஏற்றுக்கொள்வதில்தான் உண்மையான சக்தி இருக்கிறது. உங்கள் பயங்களின் பெயர்களை கூறுங்கள். அவற்றை எழுதுங்கள். பார்க்கும்போது அவை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு இல்லை என்பதை உணர்வீர்கள். செயல்பட தயங்காதீர்கள். சிறிதாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒவ்வொரு சிறிய செயலும் உங்கள் தைரியத்தை வளர்த்து உங்கள் பாதையை ஒளிர வைக்கும். நீங்கள் தனித்துவமானவர். உங்கள் வாழ்க்கைக்கான பொருளும் தனித்துவமானது. அதை வெளியே தேடாதீர்கள். உங்கள் உள்ளே தேடுங்கள். அங்கேதான் அர்த்தமுள்ள வெளிச்சம் காத்திருக்கிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.